செய்த விவசாய பெருமக்களுக்கு வாழ்வாதாரம் போக்குவதற்காக இந்த ஆட்சியில் சிறப்பாக நடைபெறுகின்ற ஆட்சிக்கு நாம் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.
நீர்வளத்துறை மற்றும் கனிமங்கள் வளத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் வேலூர் திருமதி வேரா, திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் வட்டத்திற்குட்பட்ட ஆம்பூர் சட்டமன்ற தொகுதியில் கதவாளம் அருகே கானாற்றின் குறுக்கே 6 கோடி மதிப்பீட்டிலும், அதே போன்று வெள்ளைக்கல் அருகே கானாற்றின் குறுக்கே 4 கோடி மதிப்பீட்டிலும் தடுப்பணைகள் கட்டி
மற்றும் நகர கழக செயலாளர் மற்றும் ஒன்றிய குழு தலைவர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், இத்துறையின் அதிகாரிகள் அனைவருக்கும் இந்நேரத்தில் என் பணிவான.
இங்கே ஒரு முக்கிய ஒரு சாராய கடை இருந்தது. அது எடுக்கிறது மிகப்பெரிய பகிர்ந்தம். அது அம்மையார் அவர்களுக்கு தான் கலெக்டருக்கு நன்றி சொல்லணும். அதை எடுத்து கொடுத்ததுனால தான் இன்னைக்கு அவ்வளோ இருக்கு. அதே மாதிரி நந்தகுமார் அவர்கள் அதிமுக தோழர்களிடத்தில் சொல்லி அவருடைய தலைவருடைய சிலை அந்த பக்கத்தில் இருக்கிறது, இந்த பக்கத்தை மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்ட பொழுது பெருந்தன்மையோடு ஒத்துக்கொண்ட அந்த நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை நான் இன்றைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திட்டங்கள் நிறைவேறுவதற்கு இங்கே இருக்கிற யாருடைய வீடுகள் இடிக்கப்பட்டது என்றாலும் அவர்களையெல்லாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது செய்ய வேண்டுமானாலும் நான் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நான் எடுக்கல, அதை மக்களுக்காக எடுத்திருக்கிறோம். மக்கள் சார், அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ கூட நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னார், நேற்று ஒரு ஏரியில ஃபுல்லாக வீடு கட்டிட்டு இருக்கான். அது போய் நான் போய் சொன்னேன், இது வந்து வானாயான்னு, தண்ணி வந்தால் என்ன பண்ணுவேன், தண்ணி வந்துடுச்சு போன்னு கத்துறாரு. நான் நேற்று சொன்னேன்னா, ஆனால் சுப்ரீம் கோர்ட் கேஸ் என்ன பண்ணிட்டான், அது பத்திரிக்கை பார்த்து சீஃப் செக்ரட்டரி பாரதியார் சொல்லிட்டான். சீஃப் செக்ரட்டரி என்ன சார், அந்த இறையன்பு சொல்வார், உன்னாலேயே நான் அடிக்கடி கோர்ட்டுக்கு போறேன்னுவார். ஆகையினால் அது ஒரு பக்கம் இருக்கு. இதை கட்டுறார் ஒரு நல்ல கை தேர்ந்த கான்ட்ராக்டர். கான்ட்ராக்ட்லேயே ரொம்ப நாணயமானவர். கரெக்டாக சிமெண்ட் போடுவார், கரெக்டாக கல் போடுவார், கரெக்டாக ஜல்லி போடுவார். ஆகையினால தான் நான் அவர் கூப்பிட்டு கொடுத்தேன், இந்த வேலையை நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி. ஆகையினால அவருக்கு நான் பல பாராட்டுறேன். இது அடுத்து பச்சையம்மன் கோயில் வரையில் ஒன்று வேணும்னு கேட்டிருக்கார் நம்முடைய நந்தகுமார் அவர்கள். இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் நடக்கிற பொழுது அதுக்கு எப்படியும் வாங்கி விடுவேன், அதையும் இது செய்து கொடுக்கிறேன்.
அடுத்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவங்க சொன்னாங்க, இந்த மோர்தானாவில் டூரிஸ்ட் ஸ்பாட் ஆக்கணும்னு. நான் அதிக ஆக்கிறதுக்கு வேண்டிய நடவடிக்கை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மிக அழகான ஒரு ஸ்பாட்டாக மாற்றி அதை காட்டுவேன் என்பதையும் உங்களுக்கு நான் இன்னைக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். மேலரசு மட்டும் அணை கட்டுவதற்காக ஒரு ஃபாரஸ்ட் லேண்டை கொடுக்கணும். அதுக்காக கொடுத்தவர் நம்முடைய திருப்பத்தூர் கலெக்டர். நான் அவர் கொடுத்துருக்காரு, அவர் கற்பகராஜ் கொடுத்துருவான்னு பார்த்தேன். அப்புறம் தான் பார்த்தா தர்மராஜனுங்கிறது. ஆகையினால் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். பொதுவாக கலெக்டர் கொடுக்க மாட்டாங்க. உங்கள் ஊரில் இப்போ டேம் கட்டுறது எங்கள் ஊரில் யாரும் கொடுக்கணும் தான் சொல்லுவாங்க கலெக்டர்கள். அதை கொடுத்துருக்காங்க. ஆகையினால அவருக்கு என்னுடைய நன்றியை பாராட்டு செய்கிறேன். இதுதான் இருக்கிறது. ஆக எனக்கு இருக்கிற ஆசை இன்னொன்று இருக்கிறது. இப்பொழுது தென்பெண்ணை ஆற்றிலே அதிகமான தண்ணி வந்துதான் இப்போ பெரிய பிரச்சனை. கிருஷ்ணகிரி டேமை பியூரிட்டு வந்துடுச்சு. கிருஷ்ணகிரி விட்டால் நேராக சாத்தனூர் தான் போகணும். சாத்தனூர் விட்டால் கடலுக்கு போகணும். ரகதி ஆகி போச்சு. ஆகையினால இதை வைத்து நேற்றே நான் ஒரு முடிவு பண்ணேன். எப்படியாவது இந்த மாதிரி நேரத்திலாவது தென்பெண்ணை ஆற்றிலே வழிந்து வருகிற தண்ணீரை ஏற்கனவே நான் படேதா ஏரி வரையும் கொண்டு வந்துட்டேன். இன்னும் இந்த தேவராஜுக்கெல்லாம் தெரியும், காக்கங்கரை இதெல்லாம் கொண்டு வரணும்னு. அந்த இது அந்த கொண்டு வந்துட்டேன். இப்போ ஒரு காக்கங்கரைன்னு ஒரு ஏரி இருக்கு, அதை கொண்டு வந்துட்டோம்னா அங்கிருந்து நேராக அந்த தண்ணீரை பாலாற்றுல கலக்கி விட்டுட்டோம்னா எப்போ பார்த்தாலும் பாலாற்றுல தண்ணி போகும். எப்போ தண்ணி போதோ இது வந்தாட்டு போகும். இதை வேறு ஒருவன் செய்ய முடியாது. இதை நான் இருக்கிற காரணத்தால் இது நம் கிருஷ்ணகிரி மாவட்டம் வெள்ளப்பெருக்கு எடுத்து வருகிற தென்பெண்ணை ஆற்று தண்ணீரை மிகை நீராக வரும்போது அந்த தண்ணீரை பாலாற்றுக்கு திருப்புகின்ற ஒரு திட்டத்தை அரசு ஆய்கிறது.
சார், இப்போது வெள்ள பாதிப்புக்கு வந்து நம்ம சிஎம், துணை முதல்வர் நீங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து எடப்பாடி சார் குற்றம் சொல்லினுக்கிறாரு. இப்போ அவங்கவுங்க டெய்லி ஒவ்வொரு கட்சிக்கார் சொல்லி
யாரும் சொல்லுவாங்க, எதிர்கட்சின்னு அப்படிதான் சொல்லுவாங்க. ஆஹா இப்படி பண்ணுறாங்களோ வாழ்த்துக்களை சொல்லுவாங்க. எதிரின்னா அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்கள் பாராட்டை தான் சொல்லுவோம். இதை நீங்கள் ரெண்டுத்தையும் கேட்டு கேட்டு இதே தான் சொல்லுவேன்.
நன்றி சார்.
உங்களுக்கு யார் யார் என்ன ராகத்தில் பாடுவான்னு தெரியும்.